அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி காலையில் டிஃபன் வந்து நம்ம வீட்டில் கம்மங்கூழ் நைட்டே காய்ச்சி போட்டுட்டேன். அதனால் காலையில் டிஃபன் செய்கிற வேலை ஒன்றும் பெருசாக இல்லை. பாய் கேட்டாங்க ரெண்டாவது தடவையாக, அதனால் இது ரெண்டாவது தடவை செஞ்சுருக்கேன் நம்ம வீட்டில். அனுபவம் உள்ளவங்க எனக்கு சொல்லித்தாங்க கமெண்டில். இது கம்பு, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் போட்டு நைட்டே காய்ச்சி போட்டுட்டேன். நல்லா வந்திருக்கு. இது நீச்சோறு, அதுக்கு சைடிஷாக மாங்காய், உப்பு மிளகாத்தூள் போட்டு ஊற வச்சுருக்கேன். வெங்காயம், அது கூடவே நேற்று பெரட்டின காடை கிரேவி இருந்துச்சு, அது கொஞ்சம் வச்சுக்கலாம். அப்புறம் தயிர், வீட்டில் உர ஊற்றின தயிர் தான். உப்பு. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நெய்ச்சோறு போட்டுக்கலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிக்கும்னு நான் போட்டேன். உங்களுக்கு வேணாட்டி நீங்கள் வெறும் கம்மங்கூழ் மட்டும் சாப்பிட்டுக்கலாம்.
லைட்டாக தொண்டையில் அடிச்சிடமா, லைட்டாக தொண்டையில் அடிச்சு அப்படியே கொடுத்தா கொடுத்தா அப்படியே சாப்பிடு.
அதில் கொஞ்சம் கம்மங்கூழை போட்டுக்கலாம்.
தம்பி கை கழுட்டு வாடி,
நான் ஒரு பாதி போட்டுட்டேன்.
கை கழட்டு வா. இப்போ தொட்டில்ல உட்காந்துக்கலாம்.
இதான் நல்லா ஒரு கோப்பைக்கு கிடைக்கும்.
கை கழட்டு வா.
அது கூட இந்த தயிர்,
என்ன ஸ்மெல்லு வருது?
தயிர் புளிப்பாக சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு, பச்சை மிளகாலாம் அதிலே வேக விட்டதுனால நான் ஃப்ரெஷ்ஷாக போடல. நல்லா கலந்துக்கலாம். இந்த வீடியோ வந்து நாங்கள் இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்றது எங்களுக்கு புதுசு. ரெடி ஆயிடுச்சு. இது கூட காடை, மாங்காய், வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு சாப்பிட்டோன்னா
கேக் ஸ்பூனால கலக்கி
செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த உணவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்தவா.
மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.